இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் நல்லா இருக்குங்க. இப்போ இதுலேருந்து ரெண்டு ஏக்கரில் மட்டும் மரம் வச்சுருக்கேன் நான். நான் இதுக்கு முன்னாடி விவசாயம்லாம் பண்ணது கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி நிலமாக கடந்தது. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூ ஒரு நூற்றி ரெண்டு மரம் முந்திரி மரம் தான் இருந்தது, வேறு எதுவும் கிடையாது இதில். அது பார்த்தீங்கன்னா அது வந்து நாலு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அப்பா காலத்தில் போட்டு விவசாயம் பண்ணது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நான் பொறுக்கி அதை கொண்டு வரணும்னா வருமானம் பார்த்தீங்கன்னா அது கம்மி. அதை ஆள் விட்டு பொறுக்கி அதை கொண்டு வர முடியல என்னால். அதுக்கப்புறம் பார்த்தேன் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதில் இந்த காஞ்சி போன மரத்தெல்லாம் வெட்ட ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு நல்லா விளையிற மரத்தை விட்டுட்டு ஒரு ரெண்டு ஏக்கரை க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா போவோம் பெரம்பலூர் போவோம்னு சொல்லிட்டு போய் பெரம்பலூரில் அப்போ வைசாமையா இருந்தது. அதில் தான் ஃபஸ்ட்டு செம்மரம் ஒரு நூற்றி ஐம்பது, ச சந்தனம் ஒரு நூற்றி ஐம்பது, மகோகனி, ஈட்டி, ஒரு வேங்கை, தேக்கு வந்து கொஞ்சம் அவுட்டரில் போட்டிருக்கேன், ஒரு தொண்ணூறு கன்று போட்டு போட்டிருக்கேன். இது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு கன்று வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வ செலவுலாம் அதிகமாகலை. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் நாலு நாலு பேர் வந்தாங்க, குழி போ குழி போட்டோம் எல்லாத்தையும். ரெண்டு நாள் விட்டு பேஸ் விட்டு அந்த இதெல்லாம் குழியெல்லாம் தண்ணி விட்டு அதில் கன்று வைக்கிறது ஆரம்பித்தோம். கன்று வைக்க ஆரம்பித்ததும் இப்போ மூணு வருஷம் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன், மூன்று வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து இவ்வளோ பெருசு இருக்குது. இதை ஊடு பேராக இந்த மரவள்ளி கிழங்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டன்னு வெட்டினேன். டன்னு வந்து பத்தாயிரம் இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு போச்சு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே இதில் ஊடு பயிர் அதே முறையில் பண்ணியிருக்கேன். என்ன ஒன்று கேளுங்களேன், இந்த மரத்துக்கு நான் வந்து எந்த ஒரு உரமோ எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது நான். ஏன்னா நான் அந்த ஊடு பயிர் பண்ணுற பாருங்க, அந்த குச்சிவலியோட தலை, இந்த தலையே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உரமாக மாறிடுது எனக்கு. அப்படி பண்ணும்போது நான் பண்ணுற பாசனம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் இல்லை, ஸ்ப்ரிங்க்லர் முறையில் தண்ணி விட்டுட்டு இருக்கேன். அதனால் வந்து பூச்சிக்கும் அந்த குச்சிவலியில் இருக்கிற பூச்சியோ அந்த மரத்தை தாக்கிறதுக்கோ எந்த ஒரு வழியும் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா என் தலை வந்து தலையில் போய் தண்ணி படுறதுனால பூச்சி இருக்கிறதெல்லாம் பூச்சி கீழே கொட்டிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா தலை வந்து நம்மளுக்கு கொட்டி கொட்டி நம்மளுக்கு உரம் உரமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது எனக்கு. நான் போன வாட்டி போட்டது அந்த முந்திரி மரம் இருந்து பாருங்க, அந்த நூற்றி ரெண்டு மரத்துக்கு ஒரு நாளைக்கு பழம் பொறுக்கிறதுக்கு பத்து பேர் வருவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து மூணு மாதம் பொறுக்குவோம். அந்த மூணு மாதத்து வருமானம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமா ஐயாயிரம் தான் மிஞ்சும் எங்களுக்கு. ஆனால் இந்த மரப்பயிரை பொறுத்த அளவுக்கு பத்து ரூபா செலவு கிடையாது. மரத்தை வளர்க்குறதுக்கு மட்டும்தான் தேவைப்படும். மரத்தை வளர்த்துட்டோம் அப்படின்னா வளர்ந்துருச்சு அப்படின்னாவே நாம் மட்டும்தான், நம்ம மட்டுமே இந்த ரெண்டு ஏக்கர்னா நாலு ஏக்கர் கூட பார்க்கலாம் நம்ம, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க இதில்.